என் மூணு பிள்ளைங்களுக்கு ஒரே நாள்ல கல்யாணம், ஒரே மேடையில. எந்த கண்டிஷனோட தெரியுமா அவங்களுக்கு கல்யாணம் நடத்தினேன்? இந்த பாரு, பொருளை வந்தா நீ எடுத்துட்டு போகலாம், கேஷை வந்தா என்கிட்ட கொடுத்துடணும். நான் ஒரு சேட்டு, நான் ஒரு செட்டியார். மூணு பிள்ளை மூணு பிள்ளைங்க கல்யாணம், மூணு பிள்ளைங்க கல்யாணத்துக்கு எல்லாரும் யார் என்ன கொண்டு வந்தாலும் எல்லாத்தையும் சேர்த்து ஃபவுண்டர்ஸ் மேரேஜ் பண்ணிட்டு இன்னைக்கு வரைக்கும் மிஷினரி பிள்ளைங்களானாலும் சரி, ஆர்ஃபன் பிள்ளைங்களானாலும் சரி, ப்ராஜெக்ட் பிள்ளைங்களானாலும் சரி, பத்தாயிரம் ரூபா அதுல இருந்து கிஃப்ட் போயிட்டே இருக்குது. இப்போ என் மகளுக்கு இன்டர்னுக்கு போகணும் ஹைதராபாத். கட்டினது இன்ஜினியர் தான் அவர். இப்போ பிஹெச்டி இந்த மாசம் முடிக்கிறாரு. லிசன், ரெண்டு பேரையும் நான் ஹைதராபாத்துக்கு அனுப்பணும். நான் எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, இந்த அப்படி இருந்தும் அப்படிதான், அதுக்காக தான் சொல்றேன். நான் ஹைதராபாத்ல எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. சில பாஸ்டர்ஸ் தெரியும், சில இன்ஜினியர்ஸ் தெரியும், ஐடியில் வேலை செய்யறவங்களை தெரியும். But I didn't make a call to Hyderabad. என் பிள்ளைக்கு ஒரு வாடகை வீடு வாங்கி கொடுங்கன்னு சொல்லவே இல்லை. மகாத்மா காந்தியில அவளுக்கு இடம் கிடைச்சது, அது கர்த்தருடைய கிருபை. ஏன்னா ரஷ்யால இருக்கும்போது இவ ரஷ்யன் மொழியோடு கூட தெலுங்கும் படிச்சுட்டா, கூட இருந்தாலும் தெலுங்கு. அந்த இன்டர்வியூக்கு போகும்போது அடே பீகார் பிள்ளை தெலுங்கு படிச்சுட்டா, உடனே கொடுத்துட்டாங்க, ஒரு ரூபா வாங்காம. இப்ப அனுப்பிச்சாச்சு. கல்யாணம் கட்டி அடுத்த மாசம் அனுப்புறேன். நல்லா கவனிங்க. அவங்ககிட்ட கருந்தாலாம் காசெல்லாம் நான் வாங்கிட்டேன். நான் வாடகைக்கு வீடு பார்த்து கொடுக்கறதுக்கு யாருக்கும் ஃபோன் பண்ணல. எதுக்கு தெரியுமா? தெரியும் எனக்கு, நாலு பேருக்கு ஃபோன் பண்ணா அதை எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண போறாங்க. ஐ செட், நாங்கெல்லாம் தண்ணியில உளுந்து உளுந்தாம நீச்சல் அடிச்சோம், நீ படி. கர்த்தர் அவருக்கு வீடு கொடுத்தாரு. நான் மறுபடியும் ஃபோன் பண்ணேன், வீடு கிடைச்சிட்டாடா? ஆமா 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 டாடி. படுக்கெல்லாம் இருக்க இருக்காதுடா, காசும் இருக்காத டாடி, நீங்களே பாயில தானே படுத்தீங்க, நாங்களும் புது மன தம்பதிகளும் பாயில படுக்கிறோம், என்ன கொஞ்சிருவோம். Doctor sir, engineer sir, who cares? ஏன் கொடுக்கல தெரியுமா? அவங்களுக்கு சந்தோஷமா கொடுத்த ஆஃபரிங்க கூட அவங்க அனுபவிக்க கூடாது. அப்படி இருந்தும் நான் அனுபவிக்கல என் பிள்ளைங்களுக்குள்ள போடுறதுக்கு. மறுபடியும் சொல்றேன், இதெல்லாம் வாழ முடியுங்கிறதுக்காக நான் சொல்றேன். நான் என்னைய மேன்மைப்படுத்திருக்கல. என் மருமகன் தன்னுடைய அப்பாவை மோட்டார் சைக்கிளை கொண்டு போது ஒரு நாய் குறுக்க வந்துட்டு ரெண்டு பேரும் விழுந்ததுல அவருக்கு கால் ஒடிஞ்சு நாலு லெக்மெண்ட்ஸ் கிழிஞ்சிச்சு, நாலு சவ்வு கிழிஞ்சிச்சு. கோயம்புத்தூருக்கு அனுப்பணும். அது எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் மூணு ஜவ்வை சரி பண்ணிட்டாங்க, நாலா ஜவ்வை மாற்ற முடியான்ட்டாங்க. நல்லா கவனிங்க. கூட இன்ஜினியரிங் காலேஜில் படிச்ச ஒரு தம்பி அவனுக்கு ஒரு காசு அனுப்பிச்சிருந்தாரு. இதுக்குள்ள கர்த்தர் அற்புதம் செஞ்சு இவங்களுடைய பில்லு ரெண்டு லட்சத்துக்குள்ளே வர வச்சிருந்தாரு. அதுக்கு கர்த்தர் உதவி செய்ததுனால இவங்க வெளியே வந்துட்டாங்க. இப்ப நண்பனுக்கு தெரியாது செலவெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னுட்டு.
He sent one and a half one point eight lakhs, ஒரு ஒன்று புள்ளி எட்டு லட்சம் ரூபா அனுப்பிச்சிருக்கான். ஏ ஆசிஷ், உனக்கு ட்ரீட்மெண்ட் வச்சுக்க. என் பிள்ளைங்க வந்தாங்க, டாடி ட்ரீட்மெண்ட்டுக்கு கர்த்தர் அற்புதம் செஞ்சு எங்கள் பில்லெல்லாம் தந்துச்சிட்டாரு, இது எக்ஸ்ட்ரா இருக்குது. நான் சொன்னேன், ஒரு ஃபீல்டில் தண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்கம்மா, ரோத்தாஸ் மலை மேலே ஒரு பைப் போட்டு கொடுத்துருங்கடா, இந்த பணம் செலவாகும். என் பிள்ளைங்க சந்தோஷமா கொடுத்தாங்க. பிள்ளைங்களை மாத்திரம் இல்லை, உங்க பிலீவர்ஸையும் நீங்க ட்ரெயின் பண்ண முடியும். நாங்க இந்த ஆறாவது பத்தாண்டுல நாங்க செய்திருக்க என்ன சொல்றேன், இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்றதுக்கு it is when it is possible in Bihar, it is possible with in Tamil Nadu. தமிழ்நாட்டில் எங்க கன்னியாகுமரியில் எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபா பெர் கேபிட்டா இன்கம், அதாவது எல்லா வருமானத்தையும் போட்டு இருக்கிற ஆட்களை டிவைட் பண்ணா வருமானம் எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் Kanyakumari district, that is a toppest district Tamil Nadu. எங்க பீகார்ல என்ன தெரியுமா? நாற்பத்தோராயிரம் ரூபா, ஜஸ்ட் ஆஃப். அவ்வளோ ஏழை. ஆனா எங்க சர்ச்சில் நாங்க என்ன செய்யறோம் தெரியுமா? எல்லா சர்ச்சில் வர்ற எல்லாரும் பெரிய பெரிய பணக்காரங்க இல்ல, ஏழைகள் தான். ஆனா திறந்த மனதை உண்டாக்கணும். அவனுக்கு சொல்லியிருக்கோம், ஒரு நாள் எல்லாரும் பாஸ் பண்ணி அந்த காசை வச்சு நூறு ஏழைக்காவது மாசம் மாசம் சோறு போடணும். அப்ப அந்த நூறு பேரும் ஐயா அம்மான்னு ஒன்னு சொல்லுவான், உட்கார வச்சு சூசு சொல்லுது. எங்க ஆளுங்க நான் சொன்னா எள்ளுன்னா அவன் எண்ணெயா நிற்கிற ஆளு. அதனால அரை மணி நேரம் நல்லா ஆராதனை நடத்திட்டு அரை மணி நேரம் பிரசங்கம் பண்ணி தான் சோறு போடுவான். Come and see.